இன்று போக்குவரத்து தொழிலாளருடைய முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. தொழிலாளர் கமிஷனில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அந்த பேச்சுவார்த்தையில் நல்லதொரு முடிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் இதெல்லாம் பள்ளி விடுமுறை நாட்கள். பேருந்து பயணம் என்பது மக்களுக்கு இன்றியமையாதது. இந்த நேரத்தில் கோடை காலத்தில் வேலை நிறுத்தம் செய்தால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த 750 கோடி ரூபாய் முதல் தவணையாக கொடுத்ததை மாண்பு முதல்வர்கள் அறிவித்திருப்பதை தொழிற்சங்க பிரதிநிதிகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு உங்கள் வாயிலாக கோரிக்கையாக வைக்கிறேன், வேண்டுகோளாக வைக்கிறேன். இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
சார், தொழிற்சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க முக்கியமாக வைக்கிற கருத்து என்னென்றால் 7000 கோடிக்கு மேலே நிலுவைத் தொகை இருக்குது. அது ஆனால் இப்போ அது அரசு ஒத்துக்கிட்டது வந்து 750 கோடி தான். அது எந்த வகையில் வந்து பத்தும்? அதனால தான் வந்து எங்களோட தொடர்ச்சியாக எங்களோட கோரிக்கையில வந்து வச்சுட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க.
இல்லை, 7000 கோடிங்கிறது ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதி 1652 கோடி ரூபாய். இதில் சென்ற மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் தொழிலாளர்களுக்கு 1080 கோடி ரூபாய் நிதி அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். மொத்தமாக போக்குவரத்து துறைக்கென்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் சென்ற ஆட்சியை விட 3000 கோடி ரூபாய் நிதி அதிகமாக கொடுத்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 7000 கோடி ரூபாய் என்பது இப்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவருடைய பிடித்தம் என்பதெல்லாம் சேர்த்து சொல்கிறார்கள். இது இப்பொழுதல்ல, இப்பொழுது வந்த 7000 கோடி ரூபாய் அல்ல, கடந்த 20 ஆண்டுகளாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ஒரு பெரிய தொகையாக இருக்கிறது. அந்த தொகை முழுவதும் உடனடியாக விடுவிப்பது என்பது இன்றைய பொருளாதாரத்தில் அரசினுடைய நிதிநிலை நெருக்கடியில் 750 கோடி ரூபாய் என்பது ஒரு மிகப்பெரிய தொகை. இது முதற்கட்டம் என்ற ஒரு உறுதியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்து கொடுத்திருக்கிறார்கள். படிப்படியாக அந்த தொகை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் இப்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அவருடைய பணப்பலன்கள் படிப்படியாக வழங்கப்படும் என்ற உறுதியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதை தொழிலாளர்கள் ஏற்றுக்கொண்டு வேலைநிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன்.
சார், இந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தம் வரைக்கும்.
சார், 1700 கோடி ரூபாய் நிலுவைத் தொகை, இந்த ஓய்வூதிய நிலுவைத் தொகை 1700 கோடி ரூபாய் இருக்குன்றீங்க. இந்த 1700 கோடிங்கிறது இப்ப ஏற்பட்டதா இல்ல கடந்த காலங்களில் ஏற்பட்டதா?
இல்லை, அது திமுக ஆட்சி காலத்தில் திமுக ஆட்சியை விட்டு போகும் பொழுது 928 கோடி ரூபாய் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய தொகை நிலுவையில் இருந்தது. இது பலமுறை சட்டமன்றத்திலேயும் கேட்டிருக்கிறார்கள், பலமுறை சொல்லியிருக்கிறேன். இது படிப்படியாக அப்படியே வந்து ஒரே கால இந்த 5 ஆண்டு சென்ற 5 ஆண்டுகளில் மட்டுமல்ல இந்த தொகை படிப்படியாக 20 ஆண்டுகளாக அப்படியே சேர்ந்து இன்றைக்கி 1700 கோடி, ஓய்வு பெற்றவர்களுக்கு 1652 கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, அது எப்பொழுது விடுவிப்பீர் என்ற ஒரு கேள்வியை கூட சொன்னார்கள். இப்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய 8 மாத டிஏ நிலுவைத் தொகை 79 கோடி ரூபாய் இன்றே அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. மீதி தொகை 2-3 நாட்களில், திங்கள் செவ்வாய் வேலை நாட்களில் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும்.
சார், இந்த நிலுவைத் தொகை இல்லாம தொழிற்சங்கங்கள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை இந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தம்.
இல்ல
போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 3 வருடத்துக்கு ஒரு முறை இந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தம் வந்து மாற்றி அமைக்கப்படும். ஏன் கடந்த காலங்களில் ஏன் இந்த ஒப்பந்தம் வந்து மாற்றி அமைக்காம இருக்கு? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ ஓய்வூதிய 13வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தான். அது 2 கட்டம் தான் நடைபெற்றது. அதுக்கு இடையில் இந்த ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க ஓய்வு பெற்றவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்ததுனால இது இந்த பேச்சுவார்த்தையில் இருக்குது. இதை முடிச்சுட்டு அவர் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெற்றுக்கொண்டால் தொடர்ந்து அவருடைய ஓய்வு உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று நல்ல ஒரு முடிவு ஏற்படுத்தப்படும்.
சார், டிஏ வந்து இன்னைக்கு வந்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் சேர்த்து வர வைக்கப்படுதா அல்லது இப்போ நடப்புல இருக்கக்கூடிய ஊழியர்?
ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய தொகைகள் திங்கள் செவ்வாயில் கொடுத்துருவோம். இப்போ லைவில் இருக்கக்கூடிய, இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய டிஏ அரியர்ஸு 79 கோடி ரூபாய் இன்றைக்கி அவங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டாச்சு.
அதே போல சொசைட்டி பணமும் சரியா இல்லை அப்படின்னு ஒரு
தமிழ
இல்லை, இந்த 7000 கோடின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதில் தான் அந்த சொசைட்டி பணம், அந்த பிஎஃப், இந்த அந்த எல்லாம் சேர்ந்து தான் அது.
குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு.
சார், தொடர்ச்சியாக போக்குவரத்து ஊழியர்களுடைய சம்பளத்திலிருந்து இந்த பணத்தை எடுத்து செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன சார்?
சார்
அவங்க கேட்கக்கூடிய கேள்வி அதானே. எங்களுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள்லாம் காசு இல்லாமல் வந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது.
இல்லை, அதுக்கு வந்து இல்லை அது குறைந்த கட்டணத்தில் நிறைவான சேவை என்பது இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு கிலோமீட்டருக்கு 42 பைசா என்ற விகிதத்தில் போக்குவரத்து துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதே அண்டை மாநிலமான ஆந்திராவில் 59 பைசா, கர்நாடகாவில் 62 பைசா, கேரளாவில் 62 பைசா. வித்தியாசம் எவ்வளோ என்பதை நீங்கள் யூகித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, 22,300 பேருந்துகளை இயக்குகிறோம். மற்ற மாநிலங்களில் இவ்வளவு பேருந்துகள் கிடையாது. கிராமங்கள் தோறும் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1000 பேர் வசிக்கக்கூடிய கிராமங்களுக்கு பேருந்துகளை விட வேண்டும் என்பது அரசனுடைய கொள்கை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் 500 பேர் வசித்தாலும் அந்த கிராமங்களுக்கும் பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆணையிட்டார்கள். அதன் அடிப்படையில் இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் போக்குவரத்து வசதி என்பது ஒரு கட்டமைப்போடு கிராமங்கள் தோறும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். ஏனென்றால் சுமார் 22,300 பேருந்துகளில் கிட்டத்தட்ட 11,000 பேருந்துகள் டவுன் சர்வீஸ், டவுன் பஸ்ஸாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதில் தான் மிகப்பெரிய ஒரு இழப்புகள் இருக்கிறது. அது அப்படியே சேர்ந்து வந்துருச்சு. இது அரசாங்கம் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். படிப்படியாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகைகளை கொடுப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
சார், மற்ற
சார், இந்த நிதி சுமையை வந்து குறைக்கிறதுக்கு
அந்த 750 கோடி
மாநிலங்கள்ல இப்ப இந்த டீசல் விலை ஏறும்போதும் குறையும் போதும் கட்டணங்கள் மாற்றி அமைக்கப்படுது. ஆனா தமிழ்நாட்டில் அது பண்றது கிடையாது.
அதுக்காக தான் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த வித்தியாசத்தை மக்கள் மீது சுமத்தக்கூடாது என்பதற்காக தான் டீசல் மானியம் என்ற அந்த வித்தியாசத்தை கவர்மெண்டே கொடுக்கும் என்று அறிவித்து டீசல் மானியம் என்ற ஒரு தொகையை வருடத்திற்கு சுமார் ஒரு 800 கோடி ரூபாய் இந்த வித்தியாசத்தை மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் தான் டீசல் மானியம் கொடுக்கப்பட்டது.
இந்த முத்தரப்பு மீட்டிங்கில் அதிகாரிகள், தொழிற்சங்கம், நீங்களும்.
தமிழக அரசின்
இல்லை, நாங்கள் இல்லை, நம்ம ஆஃபீஸர்ஸ் போயிருக்காங்க.
சார், அந்த 750 கோடி ரூபாயை வந்து நீங்க ஒதுக்க தயாரா இருக்கீங்க.
சார், இந்த தமிழக அரசு சார்
அப்படி ஒதுக்கும் போது உடனடியாக ஒதுக்கப்படுமா? அவங்க ஒத்துக்கிற பட்சத்துல உடனடியாக ஒதுக்கப்படுமா?
உடனடியாக முதல்ல போட்ட 500 கோடி ரூபாய்க்கு உண்டான ஃபைல் நேற்றே கிளியர் ஆகி இன்றைக்கி 79 கோடி ரூபாய் இன்றைக்கே ரிலீஸ் பண்ணியாச்சு.
பேங்க்ல போயிடுச்சு.
ஆமாம், ரெண்டாவது பேட்ச்சு மறுபடியும் சொன்ன அந்த அமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வாக்குறுதிப்படி இரண்டாவது 250 கோடி ரூபாய்க்கு உண்டான ப்ராசஸ் ஆயிடுச்சு. அது வந்து பென்ஷனுக்காக கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கே தெரியும்.
அப்படி கிடைக்கிற பட்சத்துல எப்போது அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும்?
சார் தமிழக அரசு
இந்த மாத இறுதியிலேயே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு.
புதன்கிழமைக்குள்ளே கிடைச்சிடும். அடுத்த 3 நாளில் கிடைச்சிடும்.
சார், தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மற்ற துறைகளை காட்டிலும்
அடுத்த 3 நாள் வந்து 750 கோடியா சார்?
ஏன்னா
அடுத்த 3 நாள்ல 750 கோடி,
திங்கள், செவ்வாய், புதன் அதில் வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
இந்த 750 கோடியும் போய் சேர்ந்துடும்.
சார்
இல்லை, 250 கோடி பென்ஷனுக்காக கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு தெரியும்.
அது போக 500 கோடி.
சார், பல ஓய்வு பெற்றவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதுக்கான ஆர்டர் வச்சிருக்காங்க. அந்த தொகையும் இது வரைக்கும் இந்த கோர்ட் ஆர்டர் படி கொடுக்கறதில்ல. அப்படி இந்த 750 கோடி ரூபாய் ஒதுக்கும் பட்சத்துல அந்த
அது சீனியாரிட்டி படி யார் முதல்ல ரிட்டையர் ஆனாங்களோ அவங்கள வந்து எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பெரிய அவங்களிருந்து வரும். அப்படியே வரும்போது ஒரு சிலர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. 12 கோர்ட்டில் போக்குவரத்து கழகத்தினுடைய நிதிநிலையை கருத்தில் கொண்டு 12 தவணைகளாக செலுத்த வேண்டும் என்று நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டு இருக்கிறார்கள். அது டிப்போவில் இருக்கக்கூடிய ஃபண்டை வச்சு அது ஒரு சில பக்கம் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார், இந்த காலாவதியான பேருந்துகள் அதிகமாக தமிழகத்தில் இயக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கிறாங்க.
இல்லை, காலாவதிங்கிறது 6 லட்சம் கிலோமீட்டர் 6 வருஷம் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து லேட்டஸ்ட் வண்டி நிறைய வந்திருக்கு. இப்போ BS4 வந்திருக்குது. இந்த வண்டியெல்லாம் லேட்டஸ்ட் வண்டிகள், இன்னும் அதிக கிலோமீட்டர் ஓடக்கூடிய வண்டிகள். இப்போ காலாவதியான வண்டிகள்னு சொன்னதுனால தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது 2000 பேருந்துகள் புதிதாக வழங்குவதற்கு நிதி ஒதுக்கியிருந்தாங்க. அது இப்போ அரசாணை வெளியிட்டாச்சு. இன்னும் ஒரு இரு வாரங்களில் அந்த புதிய பேருந்துகள் வாங்கப்படும். இந்த BS4 வண்டி வெஹிக்கிள்ஸ் வருது. அதுக்கப்புறம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் கூறியிருக்கிறோம், அடுத்த நிதியாண்டில் இன்னும் அதற்கு உண்டான பேருந்துகளை வழங்குவதாக கூறியிருக்கிறார். வரும்பொழுது அந்த காலாவதியான பேருந்துகளை மாற்றிவிட்டு புதிய பேருந்துகள் போடப்படும்.
தமிழக அரசை பொறுத்த வரைக்கும்
எத்தனை வண்டிகள் மொத்தம்?
இப்போ 2000 வண்டிகள், 100 சிறிய பேருந்துகள்.
2000.
சென்னை சிட்டிக்கு மட்டும் சுமால் பஸ் வந்து 100 பஸ்.
சார், இன்றைய பேச்சுவார்த்தை முத்தரப்பு
100.
சார், முத்தரப்பு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
சார்,
இதுல வந்து இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு வெற்றி பெறது வாய்ப்பு
இந்த இப்போ நான் சொல்கிறத தொழிலாளர்களும் பொதுமக்களும் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். 750 கோடி ரூபாய் என்பது இன்றைய நிதிநிலை இன்றைய காலகட்டத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு 750 கோடி ரூபாய் உடனடியாக விடுவித்திருக்கிறார்கள். இது முதல் கட்டம். அடுத்த கட்டமாக இன்னொரு பெரிய தொகையை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதையும் கொடுத்து அவர்களுடைய கொடுக்க வேண்டிய தொகைகள் கண்டிப்பாக வழங்கப்படும். எனவே போக்குவரத்து துறை சார்ந்த தொழிலாளர்களும் தொழிற்சங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் இந்த கோரிக்கையை ஏற்று வேலைநிறுத்தத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை வேண்டுகோளை வைக்கிறேன். ஒருத்தருக்கு
15ஆம் தேதி அவங்க வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இப்போ நீங்களும் வலியுறுத்திருக்கீங்க. அதை நேரில் மீண்டும் உங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டு அழைத்து பேசுற திட்டம் ஏதாவது இருக்குதா?
நான் எப்போ வேணாலும் நல்லது நடக்கணும், எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் பேசுறதுக்கு தயார்.
பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாம மீண்டும் அவங்க போராட்டத்தை தொடர்றதா சொல்லி
சப்போஸ் அவங்க போராட்டம்
நடக்கிற நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
சிஐடி சவுந்தரராஜன் பேசும்போது அந்த அமௌண்ட் ரிலீஸ் பண்ணாத பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக 15ஆம் தேதி வந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம், அது மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதே நிலையை அவங்க எடுக்கிற பட்சத்தில் அரசோட நிலைப்பாடு
இருந்தால் அப்புறம் நம்ம சமாளித்து வண்டிகளை ஓட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு.
இல்லை, மருத்துவ மாணவர் போராட்டத்துக்கு இப்போ கோர்ட் வந்து கடுமையான ஒரு நிபந்தனை வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? சப்போஸ்
எப்படின்னு தெரியல. ஏடிபி என்பது ஒரு வலுவான தொழிற்சங்கம், உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் அண்ணா தொழிற்சங்கம் மிகப்பெரிய ஒரு வலுவான இயக்கம். எங்களோடு அது மட்டும் இல்லாமல் 25 தொழிற்சங்கங்கள் எங்களோடு இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு எங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். அவர்களை வைத்து நிச்சயமாக மக்களுக்கு சிரமம் இல்லாமல் பேருந்துகளை இயக்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
கட்டணங்கள் உயர்த்தப்படாது.
இயக்க முடியுமா அப்படின்னா முழு அளவிலான பேருந்துகளையும் இயக்க முடியுமா?
இயக்குவது நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் இவ்வளோ தூரம் பேசுகிறோம், இப்போ முடியலன்னு சொல்லி சொன்னால் பேருந்துகளை இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை நிச்சயமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும்.
நிலுவைத் தொகை வந்து அரசு செலவு செய்ததுக்கு மிக முக்கிய காரணம் பல்வேறு நலத்திட்டங்களை வந்து போக்குவரத்து துறையில இலவச திட்டங்கள், இலவச பஸ் பாஸ், அதற்கு தான் அதிக அளவுல வந்து செலவு செய்திருப்பதா வந்து தொழிற்சங்கங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரியான திட்டங்கள் அறிவிக்கும் போது அதற்கான நிதி வந்து ஒதுக்கீடு இல்லாம எதற்காக நிலுவைத் தொகை வந்து செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க எழுப்பியிருக்காங்க.
இல்லை, மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சென்னையில் சீனியர் சிட்டிசன்ஸ் பாஸ் கொடுத்தாங்க. அதுக்கு உண்டான நிதிகளை எவ்வளவு நம்ம கிளைம் பண்ணுறோமோ அந்த நிதி வந்துடுது. ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு மட்டும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் பயணம் பண்ணுறாங்கிற ஒரு சர்வே எடுத்து 53 விழுக்காடு கொடுக்குறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கேட்டிருக்கிறோம். அதை அந்த சப்சிடி எல்லாம் கவர்மெண்ட்டில் கொடுத்துட்றாங்க. அதில் எல்லாம் வருஷம் வருஷம் கரெக்டாக வந்துடுது. அதெல்லாம் அதில் கொடுத்துறோம்.
6 ஆண்டுகளாக கட்டணம் உயர்த்தப்படாமல் இருக்கு. ஒருவேளை கட்டணம் உயர்த்தப்படும் பட்சத்தில் இந்த மாதிரி நிதிநிலை, இந்த மாதிரி ஓய்வு பெற்றவர்களுக்கு நிதி பற்றாக்குறையை சமாளிக்கிற வாய்ப்பு இருக்குதா? 2011 கட்டணத்தை உயர்த்தினாங்க. அதுக்கு பிறகு
பேருந்து கட்டணம் உயர்த்துவது வந்து அரசினுடைய கொள்கை முடிவு. அது முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அதை முடிவு செய்வார்.
இல்லை, கடந்த காலங்களில்
நிதி சுமையை வந்துட்டு
இல்ல நிதி
வாக்குறுதிகள்
வந்து சரியான முறையில் நிறைவேற்றப்படாத காரணத்தினால தான் அவங்க ஏமாந்து விட்டதாக சொல்றாங்க. அரசு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பணங்கள் தருவதாக சொல்லியிருக்காங்க, ஆனா ஏமாற்றப்பட்டதாக சொல்றாங்க.
ஏன் ஒரு சிலது நிறைவேற்றப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒரு வருஷம் தான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறேன். இப்போ நான் வந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பேச்சுவார்த்தை. அதில் ஏதாவது விடுபட்டு இருந்தால் அதை செஞ்சு கொடுக்குறதா உறுதி கொடுத்துருக்குறோம். அந்த விடுதலெல்லாம் சேர்த்து தான் அவங்க இந்த 7000 கோடின்னு சொல்கிற தொகை அதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. படிப்படியாக கொடுப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
சார், மற்ற துறைகளை காட்டிலும் தமிழக அரசு கீழே இயங்குகிற துறைகளில் போக்குவரத்து துறைக்கு வந்து அதிக நிதிச்சுமை இருக்குது. இந்த நிதிச்சுமையை குறைக்கிறதுக்கு என்ன திட்டங்கள் வந்து எதிர்காலத்தில் வச்சிருக்கீங்க? ஏன்னா இது நிலுவைத் தொகையை 7000 கோடின்னும் போது கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக இருக்குன்றீங்க. இது மேலும் வந்து அதிகரிச்சுட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இதில் பென்ஷனுங்கிறது மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்குது. அதை நிதித்துறையிலையும் அன்பு முதலமைச்சரிடத்தையும் சொல்லி அதுக்காக ஒரு பெரிய அளவில் ஒரு கார்பஸ் ஃபண்டை உருவாக்க வேண்டும் என்று போக்குவரத்து துறை அதிகாரிகளும் நிதித்துறை அதிகாரிகளும் முடிவு செய்திருக்கிறார்கள். அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும். இது இப்படியே இழுத்துக்கிட்டே போகக்கூடாது. அதுக்காக அந்த பென்ஷனுக்காக ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுவதற்காக அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருப்பதா என்பதை ஆய்வு செய்து
முக்கியமான பிரச்சனை இந்த பென்ஷன் தொகை சரியா வர வைக்காம தான் கடந்த 5 மாதமா இருந்தது. அதனால பிரச்சனையை இனி அது முறையா சீர்படப்பட்டுருச்சா?
அதுதான் இப்போ சொல்றேன்.
அந்த பென்ஷன் தொகை
வந்துடும்.
டீம் யாராவது போட்டுருக்கீங்க?
கடந்த ஆண்டுகள்ல
ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க ஃபைனான்ஸில், எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில். இது என்ன மாதிரி பண்ணலான்னு உயர்மட்ட லெவலில் ஒரு
குழு ஃபார்ம் பண்ணியிருக்கு. அது தனியாக ஃபார்ம் பண்ணி
குழு இல்லை, முடிவு பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற முடிவு இருக்கிறோம். கண்டிப்பாக நிச்சயமாக முடிவு எடுக்கப்படும்.
சார், கடந்த ஆண்டுகளில் தேவைக்கு அதிகமாக ஊழியர்களை நியமனம் பண்ணதுனால ஏதாவது உங்களுக்கு கூடுதல் நிதி சுமை ஏற்பட்டு?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. தேவைக்கு அதிகமாக இல்லை. இப்போவே பற்றாக்குறை தான் இருக்குது. அதில் அதிகமாக எம்டிசி எஸ்சிடிசிக்கெல்லாம் கொஞ்சம் டிரைவர் கண்டக்டர் இருக்குது. அதிகமாக என்றைக்குமே இல்லை. சரியா?
நிதிச்சுமை இருந்தாலும் பேருந்து கட்டணம் மாற்றி அமைக்கப்படாது.
இப்போதைக்கு மாற்றி அமைக்கிறது என்ன
சார்? அப்புறம் தொழிற்சங்கங்கள் சொல்றப்ப நிதிநிலையை நீங்க சொல்ற குறிப்பிடுறீங்க. அதே நேரத்தில் கமர்ஷியல் ரீதியா வெஹிக்கிள் இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்களே கூட கோரிக்கை வைக்கிறாங்க. அது சம்பந்தமா அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்?
கமர்ஷியலாக வெஹிக்கிள் இயக்கணும்னு சொன்னால் டவுன் பஸ்ஸால் நிறுத்தணும். அது முடியுமா? மக்கள் சேவை தான் இது. ஒரு நாளைக்கு வந்து 2 கோடி பேர் பயணம் பண்ணுறாங்க. ரயில்வேல, இந்தியன் ரயில்வேல 2 கோடி பேர் பயணம் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் 22,000 பேருந்துகளில் 2 கோடி பேர் பயணம் பண்ணுறாங்க. இது வந்து கமர்ஷியலுக்காக இல்லை, பப்ளிக் சர்வீஸ், மக்களுக்கு சேவைங்கிற மனப்பான்மையோடு தான் இந்த போக்குவரத்து கழகம் மிகப்பெரிய ஒரு 1,45,000 பேர் வேலையில் இருக்கிறாங்க. அன்றாடம் தமிழ்நாடு பூரா மூலை முடுக்கில் கிராமங்கள் தோறும் இந்த பேருந்துகள் இயக்குவதனால்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இது கமர்ஷியல்னு சொன்னால் லாபம் இல்லாத பேருந்துகளை இயக்க முடியாது.
அது தனியார் பண்ணுறோம். நம்ம கவர்மெண்ட் வந்து பப்ளிக் மக்களுக்காக இயங்கக்கூடியது தான் அரசு போக்குவரத்து துறை.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.